வணக்கம் மாணவர்களே. உரையாளர் பேராசிரியர் நா. பால்பாண்டி, உதவி பேராசிரியர், தமிழ்துறை சுயநிதி பிரிவு, ஏழை விவசாயிகள் சங்க கல்லூரி. மாணவர்களே, இன்றைய வகுப்பு தமிழ்நாட்டில் மராத்தியர் கால சமுதாய வாழ்க்கை முறை அப்படின்றது. இது தமிழக வரலாறும் பண்பாடும் என்று சொல்லக்கூடிய பேராசிரியர் சமுத்திரம் அவர்களுடைய நூலிலிருந்து தயாரிக்கப்பட்டவை. மாணவர்களே, முதலிலே தமிழ்நாட்டில் மராத்தியர்களுடைய வருகை. தஞ்சையில் நாயக்கர்களின் வீழ்ச்சியினால் பீஜப்பூரின் படைத்தளபதி வெங்காஜி தஞ்சையை கைப்பற்றினார். அப்போ அதற்கு முன்பாக நாயக்கர்களுடைய ஆட்சி காலம்தான் கோலோச்சி இருந்தது. அந்த காலத்திலே ஏற்பட்ட சிறு சிறு இடர்பாடுகள் என்று சொல்லக்கூடிய இடர்பாடுகளை மையமாக வைத்துக்கொண்டு அந்த அவர்களுடைய ஆட்சியை கைப்பற்றியவர்கள் தான் இந்த மராத்தியர்கள் என்று சொல்லலாம். இந்த மராத்தியர்கள் மகாராஷ்டிரா போன்ற வடநாடுகளிலிருந்து இங்கே வந்தவர்கள். இந்த வெங்காஜி என்று சொல்லக்கூடியவர் யார் என்று பார்த்தோமானால் வீர சிவாஜியினுடைய மாற்றாந்தாய் மகன். வேறொரு, அதாவது தன்னுடைய தகப்பனாருக்கு இருந்த மனைவிமார்கள் வேறொரு மனைவியினுடைய பிள்ளையாக பார்க்கப்படுகிறார். இப்போ இவருக்கும் வீர சிவாஜிக்கும் கூட ஒரு சின்ன பிரச்சனை ஏற்படுகிறது. அந்த பிரச்சனையிலே நேரடியாக வெங்காஜியை சரணடைய சொல்லி வீரசிவாஜி பலமுறை தகவல் அனுப்புகிறார். இருந்தாலும் அவர்களுக்குள் இருந்த ஒரு தனிப்பட்ட விரோதம் என்று சொல்லக்கூடிய விரோதத்தின் காரணமாக அவர் அடிபணிய மறுக்கின்றார். இருந்தாலும் வீர சிவாஜி விடுவதாக இல்லை. தஞ்சையின் மீது அவர் படை தளபதியாக இருந்த அந்த காலகட்டத்தில், அரசராக இருந்த அந்த காலகட்டத்திலே வீர சிவாஜி அங்கே படை நடத்தி தஞ்சையை கைப்பற்றி இறுதியாக தன்னுடைய தம்பியோ அண்ணனோ அப்படின்ற முறையிலே அவர் அந்த பொறு பொறுப்பை அவரிடமே ஒப்படைத்து வந்துவிட்டார் என்று சொல்லப்படுகிறது. இருந்தாலும் மனம் நொந்த வெங்காஜி மிகப்பெரிய துன்பத்திற்கு ஆளாகி அந்த அரசையும் கைவிட்டு இறுதி இறுதியிலே அரச பதவியே வேண்டாம் என்று மரணமடைந்தார் அப்படின்ற செய்தியும் சொல்லப்படுகிறது. இவர் மராத்திய மன்னன் வீர சிவாஜியினுடைய மாற்றாந்தாய் மகனாவார். மராத்திய மன்னர்களின் இறுதியாக தஞ்சையை ஆண்டவர் சரபோஜி மன்னர் ஆவார். இவர் ஆங்கிலேயரிடம் நாட்டை ஒப்படைத்துவிட்டு மானியம் மட்டும் வாங்கி கொண்டு நாட்டை விட்டு கொடுத்தார் என்று சொல்லப்படுகிறது. அப்போது என்ன வேணாலும் செஞ்சுட்டு போங்க, என்னையும் ஆள விடுங்க அப்படின்றது தான் இவருடைய கொள்கையாக இருந்துச்சு. அதனால் ஆங்கிலேயரிடம் நாட்டை ஒப்படைத்து விட்டு எனக்கு ஒரு சின்ன மானியம் மட்டும் கொடுங்க, நான் உயிர் வாழ்வதற்கு தேவையான வசதிகளை செய்து கொடுத்தால் நான் இங்கே ஒரு அரசராக ஒரு பொம்மையாக இருந்து கொள்கிறேன் அப்படின்ற மாதிரி இவர் ஆங்கிலேயரிடம் நாட்டை விட்டு கொடுத்தார் என்று சொல்லலாம்.
ஆங்கிலேயர் காலத்தில் நாடு ஐந்தாக பிரிக்கப்பட்டிருந்தது. ஒன்று பட்டுக்கோட்டை, மாயவரம், மன்னார்குடி, கும்பகோணம் மற்றும் திருவடி ஆகியன அப்பகுதிகளாக சொல்லப்படுகிறது. சரி, இங்கே ஊரினுடைய அமைப்பு. ஒவ்வொரு ஊரும் சுபாக்கள் என்றழைக்கப்பட்டன. சுபாக்களை ஆண்டவர்கள் சுபேதார்கள் என்றழைக்கப்பட்டனர். சுபாக்கள் பல சீமைகளாகவும், பல சீமைகள் சேர்ந்தது சுபாக்களாகவும், பல மாகாணங்கள் சேர்ந்தது சீமைகளாகவும், பல கிராமங்கள் சேர்ந்தது மாகாணங்களாகவும் பிரிக்கப்பட்டிருந்தது அப்படின்றத பார்க்கின்றோம். ஒவ்வொரு கிராமத்திலும் சுமார் அந்த நேரத்திலேயே ஆறாயிரம் கிராமங்கள் இருந்ததாக சொல்லப்படுகிறது. அப்படி இருந்த ஆறாயிரம் கிராமத்தில் கர்ணம், வெட்டியான், தலையாரி, நீர்கண்டி, நீர்கண்டினா நீராணிக்கம் என்று சொல்வாங்க. அந்த குளத்தினுடைய பாதுகாப்பு முழுவதும் அவர்களுடைய கையிலே, நீர்ப்பாசனம் செய்வதும் நீர் விடுவதும் என்று சொல்லக்கூடிய அந்த வேலைகளெல்லாம் இந்த நீர்கண்டிகள் தான் பார்ப்பாங்க. இப்போ இப்படியாக ஒவ்வொரு கிராமத்திலும் இந்த நான்கு வகையான அமைப்பினர் இருந்தார்கள் அப்படின்றத பார்க்கின்றோம். இன்ன வரைக்கும் அதனோட அந்த அமைப்பு தான் எப்பயும் கிராமத்திலே இருக்கின்றது. கிராம நகரங்களிலே பெரும் மாற்றங்களை சந்தித்தோம் சந்திச்சு சந்திச்சிருச்சு. இருந்தாலும் கிராமங்களில் இந்த வகையான அமைப்பு இன்றும் தழைத்து நிற்கிறது அப்படின்றத பார்க்கின்றோம். நிலவரி பிரதானமாக அமைந்திருந்தது. ஊர்காவல் செய்வோர் கிராமங்கள் முழுவதையும் தங்களது கட்டுப்பாட்டில் வைத்திருந்தனர். ஏன்னா அந்த ஊர் காவல் அப்படின்னு ஒரு அமைப்பினரை உருவாக்கி வச்சுருப்பாங்க. அவங்க தான் அந்த ஊரை முழுவதும் காவல் காப்பவர்கள். இரவு நேரங்களில் பணி செய்வதும், பகல் நேரங்களிலே அவர்கள் வீட்டு பணிகளையோ அல்லது ஓய்வுகள் என்று சொல்லக்கூடிய ஓய்வுகளை செய்வதும் வழக்கமாக இருந்தது. அப்படி ஊர் காவலை செய்பவர்கள் இவர்களாக இருந்தனர் என்பது சொல்லப்பட்ட செய்தி. சமுதாய அமைப்பு. பல வகையான இனத்தவர்கள் தஞ்சையில் வாழ்ந்தனர். அவர்களில் முக்கியமானவர்களாக பிராமணர்கள், ஜித் பவான் இனத்தவர்கள் என்று சொல்கிறார்கள், ராவ் என்றும் சொல்கிறார்கள். அப்போ இவங்க தான் இந்த தஞ்சையிலே வாழ்ந்தவர்கள். பிராமண உயர்ஜாதி மக்கள் என்று சொல்லக்கூடிய மக்களில் இவர்கள் முக்கியமாக கருதப்படுகிறார்கள் அப்படின்னு பார்க்கின்றோம். அப்போ இவர்களுடைய வருகையை பற்றி பாருங்கள். இவர்கள் பூனேவில் இருந்து இங்கு வந்து குடியேற குடியேற பணிக்கப்பட்டனர் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் கண்டிப்பாக என்னுடைய நாட்டிலே வந்து இருக்க வேண்டும் என்பது ஒரு என்ன சொல்ல அவா ஆவல் என்று சொல்லக்கூடிய எண்ணத்திலே இங்கு அரசர்களால் பணிக்கப்பட்டார்கள் அப்படின்றது தான் காரணம். அவர்கள் தெய்வத்தினுடைய தூதர்கள் என்று கூட அந்த நேரத்தில் மக்களால் போற்றப்பட்டவர்கள். எனவே அவர்கள் இருக்கக்கூடிய இடம் புனிதமானது. அவர்கள் பல நேரங்களிலே அரசை காப்பாற்றக்கூடும் என்று சொல்லக்கூடிய எண்ணத்திலே இந்த மக்கள் அவர்களை பணித்து தஞ்சையிலே கொண்டு வந்து அமர்த்தினார்கள் அரசர்களும் மக்களும் அப்படி பார்க்க. தஞ்சை மக்கள் தொகையில் பிராமணர்கள் பதினேழாயிரத்தி நூற்றி நாற்பத்தி ஒம்பது பேர், சூத்திரர்கள் நாற்பத்தி இரண்டாயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ரெண்டு பேர், முகமதியர் ஆயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி ஏழு பேர்கள் வாழ்ந்ததாக ஆயிரத்தி எண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு கணக்கெடுப்பு கூறுகிறது. சரியா? அப்போது பிராமணர்கள் உயர்ந்த நிலையில் வைக்கப்பட்டிருந்தனர் அப்படின்ற செய்தியும் இங்கே தெரியப்படுகிறது. இவர்களின் அக்ரஹாரத்திற்கு நடுவில் அரண்மனை அமைக்கப்பட்டிருந்தது அப்படின்ற விஷயமும் இந்த நூலின் மூலம் நம்மால் உணர்ந்து கொள்ள முடியும். பிராமணர்களுக்கு அருகில் வெளிநாட்டவர், கிறிஸ்தவர்கள் தங்களது சமயத்தை பரப்புவதற்கு தடை செய்யப்பட்டனர் அப்படின்னு சொல்லப்படுறாங்க. ப்ராஹிபிட்டட் ஏரியா அப்படின்னு சொல்லுவாங்க, தடை செய்யப்பட்ட பகுதி. அந்த மாதிரி இந்த பிராமணர்கள் இருக்கக்கூடிய இடத்துல வெளிநாட்டவர்களோ கிறிஸ்தவர்களோ தங்களது சமயத்தை பரப்புவதற்கு அனுமதிக்கப்படவில்லை என்றும் சொல்லப்படுகிறது. எனவே இவர்கள் அரசனுடைய மிகப்பெரிய காப்பாளர்களாக விளங்கினார்கள் அப்படின்றத இந்த நூலின் மூலமாக நாம் அறிந்து கொள்ள முடியும். சரி. மராத்தியர் காலத்தில் வர்ணாசிரமம் சாதி பெயரை சொல்லும் வழக்கம் காணப்பட்டது. வேளாளர்கள், கம்மாளர்கள், மருத்துவர், வண்ணார், சவரம் செய்வோர் ஒவ்வொரு கிராமத்திலும் வாழ்ந்திருந்தனர். இக்காலகட்டத்தில்தான் போர்ச்சுக்கல், அதாவது நாகப்பட்டினத்தில் இருந்த அந்த போர்ச்சுக்கல், டச்சுக்கள் மற்றும் பிரெஞ்சுக்காரர்கள், காரைக்காலிலே வந்து இறங்கிய அந்த பிரெஞ்சுக்காரர்கள் என வெளிநாட்டார் ஆதிக்கம் அதிகரிக்க தொடங்கியது என்பதை சொல்லலாம். சரி. பெண்களும் திருமண முறையும். பெண்கள் பொதுவாக இங்கே மிகப்பெரிய அடிமைகளாக பார்க்கப்பட்டனர் அப்படின்றது தான் புத்தகத்தில் சொல்லப்பட்ட செய்தி என்று பார்க்கலாம். இயந்திரம் போல பெண்கள் ஆட்டி படைக்கப்பட்டனர். பலதார மணம் அனுமதிக்கப்பட்டது. இதனால் மன்னர்கள் பலதார மணம் முடித்து மகிழ்ந்தனர். திருமணம் ஆரிய முறைப்படி நடந்தேறியது. என பிராமணர்கள் அவர்களுடைய மிகப்பெரிய பொருளாக பார்க்கப்பட்ட காரணத்தினால் பிராமணர்களின் முறைப்படி தான், ஆரியர்களினுடைய முறைப்படி தான் இந்த திருமணங்கள் நடந்தேறியது அப்படின்ற பார்க்கின்றோம். இரண்டு, விலை மகளிர் மலிந்து இருந்தனர். ரொம்ப அதிகப்படியான விலை மாந்தர்கள். இதற்கு வறுமை ஒரு காரணமாக கருதப்பட்டது.
மரியா மராட்டியர் காலத்தில் வறுமையும் நிலைத்திருந்ததுக்கு இது ஒரு மிகப்பெரிய காரணம். அதனால் விலை மாந்தர்கள் அதிகமாக உருவாக்கப்பட்டார் அப்படின்றது செய்தி. தேவதாசிகள் விலை மாந்தர்களாக மாறினர். தேவதாசிகள் வேறு, விலை மாந்தர்கள் வேறு. தேவதாசிகள் என்பது கோயில்களிலே இருக்கக்கூடிய கடவுளர்களை பூஜிப்பதற்காகவும் பராமரிப்பதற்காகவும் அமர்த்தப்பட்டவர்கள் தான் தேவதாசியர்கள் அப்படின்னு சொல்லப்பட்டாங்க. ஆனால் தேவதாசியர்கள் கூட சில நேரங்களில் அங்கே இருக்கக்கூடிய பிராமணர்களாலும் உயர் ஜாதி மக்களாலும் பாலியல் துன்புறுத்தல் செய்யப்பட்டார்கள் அப்படின்றது இனியும் சில புத்தகங்களில் கிடைக்கக்கூடிய செய்தி. அது ரெண்டாவது விஷயம். அப்படிப்பட்ட அந்த தேவதாசிகள் தே அதாவது தெய்வங்களுக்கு தொண்டு செய்யக்கூடிய அந்த விலைமாந்தர்கள், மன்னிக்கணும், தேவதாசிகள் விலைமாந்தர்களாக மாறினர் அப்படின்றத பார்க்க முடியுது. இரண்டாவது, வரதட்சணை கொடுமை அதிகமாக இருந்துச்சு அப்படின்றதையும் பார்க்கலாம். வரதட்சணை கொடுக்கும் முறையும் இருந்தது அப்படின்றத சொல்கிறாங்க. ஆண் வாரிசு இல்லாமல் கணவன் இறந்தால் கணவனின் சொத்துரிமை மனைவிக்கு வழங்கப்பட்டது. மிகப்பெரிய ஆச்சரியமான விஷயந்தான். அந்த காலத்திலேயே அப்படி ஒரு கருணையான ஒரு பார்வை பெண்கள் மீது இருந்தது அப்படின்றதுக்கு இது ஒரு நல்ல ஒரு சான்றாக இருக்கும் அப்படின்னு பார்க்கலாம். உடன்கட்டை ஏறும் வழக்கமும் இருந்தது. குழந்தைகளை தத்தெடுக்கும் வழக்கமும் இருந்தது. அதே மாதிரி அதே சமயத்தில் குழந்தைகள் திருமணமும் இந்த காலகட்டத்தில் மிகப்பெரியதாக பார்க்கப்பட்டது அல்லது செய்யப்பட்டது அப்படின்னு சொல்கிறாங்க. உடன்கட்டை ஏறுதல் அப்படின்றது நம்ம பகுதிகளில் அதிகமாக இல்லாட்டியும் கூட கர்நாடகா போன்ற பகுதிகளில் அதிகமாக உடன்கட்டை ஏறக்கூடிய பழக்கம் இந்த மராத்தியர் காலகட்டத்தில் இருந்தது என்பது நூலிலே சொல்லப்பட்ட குறிப்பு. சரி, நீதி முறையும் தண்டனையும். பிரதாப் சிங் காலத்தில் உயர் நீதிபதி, துணை நீதிபதி பதவிகள் உருவாக்கப்பட்டன. சரி, உயர் நீதிபதியின் தீர்ப்பே இறுதியானது. இதில் அரசர்கள் கூட தீர்ப்பை மாற்றும் அதிகாரத்தை பெற்றிருக்கவில்லை. அப்போது அந்த நேரத்தில் ஒரு உயர்வான ஒரு நிலைதான் நீதிக்கு, அதாவது நீதிமன்றத்திற்கு இருந்தது. நீதிபதிகளுக்கும் அதே சரியான மரியாதை கொடுக்கப்பட்டது அப்படின்றத பார்க்கலாம். அமர்சிங் காலத்தில் நீதிபதி, நீதிமன்றங்கள் ஆகியன கேலிக்கூத்தாக மாறின. ஏன்னா அவருடைய காலகட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த இவங்க உங்களுடைய பொழப்பு, நீங்கள் நீதிபதியாக இருக்கலாம், ஆனால் உங்களுடைய ஊதியத்தை நீங்கள் பெறக்கூடிய நீதியிலேருந்து வாங்கிக்கோங்க அப்படின்ற மாதிரி அவங்களுக்கான வசதி வாய்ப்பு ஏற்படுத்த மறுத்ததால், அரசர் அமர்சிங் மறுத்த காரணத்தினால் அவங்க என்ன செஞ்சாங்க, நமக்கு சம்பளம் தேவை, அப்போ என்ன செய்யணும், வரக்கூடிய நீதியை நம்ம சம்பளத்துக்கு தேவை மாதிரி மாற்றிக்கிறோம், சரிப்படுத்தி கொள்வோம், நான் அவங்களுடைய வழக்கமாக பார்க்கப்பட்டதுன்னு சொல்லலாம்.
தண்டப்பணம் நீதிபதியின் ஊதியமாக மாறி இருந்ததால் நீதி விலைக்கு வாங்கப்பட்டது எனலாம். ஏன்னா தண்டத்தில் வரக்கூடிய பணம் அதிகமாகும் அப்படின்னா அந்த அதிகமாகக்கூடியது நியாயமான தீர்ப்பாக இருந்தாலும் கூட அதை தப்பு என்று சொல்லி அதிகமான தண்ட பணத்தை அறிவித்து அதை வாங்கி கொள்வது அப்படின்னு சொல்லக்கூடியதும், அல்லது ஒரு தவறான விஷயத்தை கண்டுபிடித்தாலும் கூட அந்த தவறுக்கு சரியான தண்டனை என்று சொல்லக்கூடிய தண்ட பணம் வாங்காமல் அதிகப்படியான பணத்தை விதித்து அதை தன்னுடைய ஊதியமாக பெற்றுக்கொள்வது என்பதும் அந்த காலகட்டத்தில் இருந்தது. கொலை தண்டனை, தண்டம், சித்திரவதை மற்றும் தலைநகரை விட்டு வெளியேற்றுதல் ஆகியன தண்டனைகளாக வழங்கப்பட்டன அப்படின்ற விஷயத்தை பார்க்கணும். குற்றவாளிகள் தெருக்களில் கேவலமாக அழைத்து வரப்பட்டன. உதாரணமாக ஆட்டுக்களை தலையில் சுமந்துக்கிட்டு நடந்து சொல்ல வரக்கூடியது அப்படின்றது. நாம் அந்த கரும்புள்ளி செம்புள்ளி குத்தி தண்டனைகள் நிறைவேற்றப்பட்ட ஒரு காலகட்டம்லாம் இருந்தது. அது கிராமத்தில் இருக்கக்கூடிய அந்த மிகப்பெரிய பண்ணையார்களோ அல்லது ஜாதி பெரியவர்கள் என்று சொல்லக்கூடியவர்களால் அறிவிக்கப்படக்கூடிய தண்டனைகள். அதிலே தவறு செய்தவன் கழுதை மேலே கரும்புள்ளி செம்புள்ளி குத்தியெல்லாம் வரக்கூடிய ஒரு கேவலமான ஒரு தீர்ப்பெல்லாம் வழங்கப்பட்டது அப்படின்றத நாமளும் அறிவோம். அப்படிப்பட்ட தண்டனைகளில் இதுவும் ஒன்று. ஆட்டுக்கல்லை தலையில் சுமந்து, ஆட்டுக்கல்னால் நம்ம மாவாட்டக்கூடிய கல்லை தலையில் சுமந்து பாவம் எவ்வளோ தூரம் சுமந்து நடக்க முடியும் அப்படின்றது உங்களுக்கு அப்படி தலையில் சுமந்து நடக்கக்கூடிய காலகட்டம் ஒரு கேவலமான ஒரு தண்டனைகள் என்று சொல்லக்கூடிய தண்டனைகள்லாம் வசூலிக்கப்பட்டது. இரண்டாம் சரபோஜி மன்னரின் தர்ம சாஸ்திரங்களின் அடிப்படையிலே நீதியும் தண்டனையும் வழங்கப்பட்டது. சரபோஜி மன்னனுடைய தர்ம சாஸ்திரங்கள், அவரால் உருவாக்கப்பட்ட தர்ம சாஸ்திரங்கள் என்னவோ அந்த தர்ம சாஸ்திரங்களின் அடிப்படையிலே தண்டனையும் நீதியும் வழங்கப்பட்டது. வரி செலுத்தாதவர்களுக்கு சிறை தண்டனை கொடுக்கும் அதிகாரம் அமீன்களுக்கு வழங்கப்பட்டிருந்தது. வரி செலுத்தாதவங்களுக்கு சிறை தண்டனை முதல் கொடுக்கலாம் என்று சொல்லக்கூடிய அந்த அதிகாரம் அமீன்கள் என்று சொல்லக்கூடிய அந்த ஒரு பகுதியினருக்கு வழங்கப்பட்டிருந்தது அப்படின்றத இங்கே பார்க்க முடிகிறது. சரி, அன்றாட வாழ்க்கை புலால் மறுப்பு தன்மை இருந்தது. அதுவும் உயர் ஜாதி மக்களிடம் என்று சொல்லக்கூடிய மக்களிடம் அது மிகவும் கட்டுப்பாடாகவும் கடமையாகவும் பார்க்கப்பட்டது அப்படின்றத பார்க்கின்றோம். அரசர்கள் பகட்டான ஆடைகளை அணிந்து மகிழ்ந்தனர். காரணம், முகலாயர் மற்றும் சுல்தான்கள் என்று சொல்லக்கூடியவர்கள் ரொம்ப நெருக்கமான தன்மை பழக்கமுடையவராக இருந்ததுனால இந்த முகலாயர்களும் சுல்தான்களும் அணியக்கூடிய பளபளப்பான ஆடைகள் என்று சொல்லக்கூடிய அந்த ஆடைகளை எல்லாம் அரசர்களும் பெற்று அவ்வாறான ஆடைகளை அணிந்து மகிழ்ந்தார்கள் அப்படின்றத பார்க்க முடிகிறது. அப்புறம் வான வேடிக்கைகள், ஆடம்பரங்கள் மக்களிடம் அதிகமாக இருந்தன அப்படின்ற செய்தியும் பார்க்க முடிகிறது. அப்புறம் குடிப்பழக்கம் பொதுவான மக்களிடம் அதிகமாக காணப்பட்டது அப்படின்றத பார்க்கின்றோம். சமய வாழ்க்கையை பொறுத்தவரை ஐரோப்பியர்கள் சமயத்துறையில் பண்பாட்டை புகுத்திய போதும் மராத்தியர்கள் இந்து சமயத்தை கட்டி காப்பாற்ற பெரும் முயற்சி செய்தனர் அப்படின்றத பார்க்கின்றோம். அதே நேரத்தில் ஆங்கில பிரெஞ்சு அரசியல் தந்திரங்களில் மயங்கிய போதும் அக்ரஹார பகுதியில் அந்நியர்களை நுழைய விடாமல் பார்த்து கொண்டனர் இந்த பிராமணர்கள். ஏன்னா அரசர்கள் ஆங்கிலேயர்களும் பிரெஞ்சுக்காரருடைய அரசியலில் மயங்கி இருந்த காலகட்டம். வேறு வழி இல்லாமல் நீங்கள் நாட்டை வேண்டாம் எடுத்துக்கங்க அப்படின்னு சொல்லக்கூடிய காலகட்டத்திலும் கூட பிராமணர்கள் த தன்னிச்சையாக இருந்தார்கள். அதுவும் தைரியமான ஒரு அமைப்புடன் அக்ரஹாரத்துக்குள்ளே யாரும் நுழைய விடாமல் பார்த்து கொண்டார்கள் அப்படின்றதே ஒரு பெரிய சாதனையாகத்தான் பார்க்க முடியும். அதே மாதிரி பல வகையான தானங்கள் செய்து இந்து சமயத்தை ஆதரித்தனர். ஏன்னா ஏதாவது ஒரு வகையிலே கவர வேண்டும் என்றால் அதைத்தான் செய்ய வேண்டும். அந்த நேரத்தில் வறுமையும் இருந்த காரணத்தினால் தானங்கள் அதிகமாக செய்யப்பட்டன அப்படின்றத பார்க்கின்றோம். பிராமணர்களுக்கு தானங்கள் நிபந்தங்கள் வழங்கினர், அக்ரஹாரங்கள் கட்டி கொடுத்தனர் அப்படின்ற விஷயம் பார்க்க முடிகிறது. ஏன்னா இங்கே பிராமணர்கள் வந்து ஒரு தனிப்பட்ட ஒரு அமைப்பாகத்தான் பார்க்கின்றோம். அவங்க அரசருக்கு நிகராகவே பார்க்கப்பட்ட ஒரு காலமாகத்தான் பார்க்க முடிகிறது. அப்போது இங்கே இந்த தொல்காப்பியனுடைய நூற்பாவை இங்கே நம்ம ஒப்பிட்டு பார்க்க முடியும். அங்கே அவர் என்ன சொல்கிறாருன்னா, அரசர்களும் அந்தணர்களும் ஒரு போலே பார்க்கப்படலாம். அந்தணர்களுக்கு சொல்லக்கூடிய வாழ்த்தும் அரசர்களுக்கு சொல்லக்கூடிய வாழ்த்தும் ஒரு போலே அமைவதிலே தவறொன்றுமில்லை என்றெல்லாம் அவருடைய நூற்பாவிலே பார்க்கின்றோம் இல்லையா? அந்த மாதிரியான விஷயங்கள் பார்க்கும்போது இங்கே அதனுடைய தன்மையெல்லாம் சரிவர ஒத்து போகிறது அப்படின்றத பார்க்க முடியும். அப்போது அந்த நாட்டுப்புற பாடல் வழக்கு, செய்யுள் வழக்கு என்று சொல்லக்கூடியதெல்லாம் அவர் சொல்லக்கூடிய அந்த விஷயங்களெல்லாம் இங்கே நாம் ஒரு ஆராய்ச்சி பூர்வமாக பார்க்கக்கூடிய ஒன்றாகத்தான் தெரிகிறது. சரி, சைவ வைணவ திருவிழாக்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்தனர். தஞ்சை முதல் ராமேஸ்வரம் வரை சத்திரங்கள் அமைத்து கொடுத்தனர் அப்படின்றத பார்க்கின்றோம். சரி, கிறிஸ்தவ சமயம். ஸ்வாட்ஸ் ஜெர்மனி சங்கம் ஒன்றை தஞ்சையில் ஆயிரத்தி எழுநூற்றி இருபத்தி ஆறிலே நிறுவி அதன் மூலம் கிறிஸ்தவ பங்காற்றினார் அப்படின்ற செய்தி சொல்லப்படுகிறது. இவர் துல்ஜாஜி மன்னரினுடைய ஆலோசகராகவும் சரபோஜி மன்னரின் நன்மதிப்பினை பெற்றவராகவும் விளங்கினார். யார்? ஸ்வாட்ஸ் என்று சொல்லக்கூடிய ஆங்கிலேயர். அதே மாதிரி புராட்டஸ்டன்ட் சமயம் தீவிரமாக பரப்பப்பட்டது. புளூட்டாசா மற்றும் சீகன் பால்க் ஆகிய இருவரும் இதில் முக்கிய பங்காற்றினர் என்கின்ற செய்தியும் சொல்லப்படுகிறது. இந்த காலகட்டத்தில் தான் சீகன் பால்கு ஐயர் புதிய விவிலிய நூலை எழுதினார் அப்படின்ற விஷயத்தையும் இங்கே சொல்ல முடியும். மதுரை, திருநெல்வேலி மற்றும் கன்னியாகுமரியில் கிறிஸ்தவ மதம் மிக வேகமாக பரவியது. அறநிலையங்கள் வழி கல்வி ஒழுக்கம் மற்றும் மேலை நாட்டு கலாச்சாரங்களை இந்த கிறிஸ்தவ சமயத்தினர் மக்களிடம் பரப்பினர் அப்படின்றத பார்க்கின்றோம். சமய பூசல்கள். இக்காலகட்டத்தில் பௌத்தம் மற்றும் சமண மதங்கள் ஓரளவிற்கு செல்வாக்கு பெற்றிருந்தன. பௌத்தமும் சமணமும் ஓரளவிற்கு செல்வாக்கு பெற்றிருந்தது அப்படின்னு சொல்லலாம். கடற்கரை பகுதிகளில் இஸ்லாம் சமயம் வெகுவாக தழுவப்பட்டது. அதே சமயத்தில் மன்னரும் மக்களும் பிற சமயத்தினரை வெறுத்தனர். குறிப்பாக கிறிஸ்தவ சமயத்தினரை அதிகமாக வெறுத்தனர் அப்படின்றத பார்க்கணும். இதற்கு காரணம் பிராமணர்களுடைய ஒரு சூழ்ச்சி என்று பார்க்கலாம். பிராமணர்கள் கிறிஸ்தவ தலைவர்கள் மன்னருடன் உறவாடுவதை விரும்பவில்லை. குறிப்பாக தமிழர்களைப் போல கிறிஸ்தவர்கள் ஆடை அணிவது, கடலூரில் நடைபெற்ற கிறிஸ்தவ சங்கத்தினரின் நாடகம். இந்த கிறிஸ்தவ சங்கத்தில் இந்து தெய்வங்கள் என்று சொல்லக்கூடிய ராமன், சிவன் என்று சொல்லக்கூடிய மிக பெரும் தெய்வங்களை எல்லாம் இழிவுபட பேசி நாடகம் அரங்கேற்றப்பட்டது. அப்போ இதெல்லாம் மக்களிடம் பேசி விழிப்புணர்வை ஏற்படுத்தி மக்களுக்கும் ஆங்கிலேயர்களுக்கும் இடையிலே ஒரு சுக சமூக அதாவது சுமூகமான ஒரு உறவு நிகழாத வண்ணம் பார்த்து கொண்டார்கள் இந்த பிராமணர்கள் அப்படின்றத பார்க்க முடியும். மனுச்சி என்பார் தனது நூலிலே கிறிஸ்தவர்கள் துன்புறுத்தப்பட்டதையும் வரிகள் விதிக்கப்பட்டதையும் நாடு கடத்தியது பற்றியும் எழுதியுள்ளார் அப்படின்றத பார்க்கலாம். அதே மாதிரி நவாப் தாவூத் கான் நாடு கடத்தப்படுவதை துன்புறுத்தப்படுவதை வேண்டாம் என மன்னருக்கு கடிதம் எழுதினார் மனுச்சி என்பதையும் பார்க்கின்றோம். சரி, பொருளாதார நிலை. அரசாங்கத்திற்கு வந்த வரியில் நிலவரியே முக்கியத்துவம் பெற்றது. காரணம், காவேரி பாயும் நெற்களஞ்சியம் என்பதால் இங்கே அதிகமான நெல் விளைச்சல் காணப்பட்டது. அதனால் விளைச்சலுக்கு ஏற்ற மாதிரி நிலத்தினுடைய வரித்தன்மையும் அதிகப்படுத்தியது அப்படின்னு பார்க்கணும். ரயத்வாரி முறை, இனாம் முறை, ஜமீன்தாரி முறை ஆகியன பின்பற்றப்பட்டன. வரி முறையும் வருவாய் முறையும் ஒழுங்குபடுத்த முடியவில்லை. கட்டுக்கடங்காமல் அவங்க பாட்டுக்கு நினச்ச நேரத்தில் நினச்ச விதமான வரிகளை போட்டு மக்களை வரிச்சுமையை அதிகப்படுத்தினார்கள் அப்படின்றத பார்க்க முடியும். அறுபது சதவீதம் முதல் எழுபது சதவீதம் வரை மொத்த விளைச்சலில் வசூல் வாரியாக செலுத்தப்பட்டது. வரிமுறைகளில் ஏற்றத்தாழ்வு இருந்தது. ஏலம் விடும் முறையில் அதிக பணம் உள்ளவர்களுக்கு மட்டுமே அரசு நிலம் பயிரிட வழங்கப்பட்டது. இன்றைக்கு வரைக்கும் அது நில நிலவிலே இருக்கிறது அப்படின்றதையும் சொல்லலாம். நவாப் காலங்களுக்கு பின்னர் வந்த மராத்தியர்கள் காலத்தில் வரி வசூல் சீரானது அப்படின்றத சொல்கிறாங்க. ஆயிரத்தி எழுநூற்றி எண்பது முதல் ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஒன்று வரை ஆங்கிலேய கிழக்கிந்திய கம்பெனி தஞ்சையை கைப்பற்றிய பிறகு சிறிது சிறிதாக செல்வங்களை எல்லாம் அழித்தனர் அப்படின்ற செய்தியை பார்க்கணும். உப்பு வரி, வெளிநாட்டவருக்கான வரி, வியாபாரிகளிடம் வரி என பிற வரிகள் விதிக்கப்பட்டன அப்படின்றத பார்க்கணும். நீர்ப்பாசன வசதிகள் எகோஜி அதாவது வெங்காஜி காலத்திலே ஆறு குளங்கள் புதிதாக உருவாக்கப்பட்டது. மேலும் பழையனவற்றை புதுப்பித்தல் பணி நடைபெற்றன அப்படின்றத பார்க்கின்றோம். சரி, ஏற்றுமதி இறக்குமதி. தஞ்சை நாகப்பட்டினத்திலிருந்து நெல் ஏற்றுமதி செய்யப்பட்டதாக ஜான் நியூகஸ்ப் ஆவணங்கள் தெரிவிக்கின்றன. காரைக்காலிலிருந்து வெள்ளி ஏற்றுமதி செய்யப்பட்டதை டச்சு ஆவணங்கள் தெரிவிக்கின்றன. மிளகு, வாசனை திரவியங்கள், துணிகள் ஆகியன ஏற்றுமதி செய்யப்பட்டன. இறக்குமதியாக இரும்பு, வெள்ளி, டின் ஆகியன செய்யப்பட்டன என்கின்ற செய்தியும் சொல்லப்படுகிறது. சரி, இறுதியாக பொது செலவுகள். இங்கு வரி வரி வசூல் செய்யப்பட்ட அந்த நிதியம் என்று சொல்லக்கூடிய நிதியத்திலிருந்து பெரும் பகுதி மக்கள் நலனுக்காக செலவிடப்பட்டது. குறிப்பாக அணைகள் கட்டப்பட்டன, வாய்க்கால்கள் அமைக்கப்பட்டது, கரைகள் செப்பனிக்க செப்பனிடப்பட்டன, படைபலத்தை பெருக்குவதில் பணம் அதிகம் செலவிடப்பட்டது. பிராமணர்களுக்கு கோவில், வீடுகள், நிபந்தங்கள் செய்வதற்கு தனியாக அந்த வரி பணம் செலவிடப்பட்டது. அதுக்கு அடுத்ததாக குறிப்பாக அந்தப்புற செலவு இதில் குறிப்பிடத்தக்கதாக இருந்தது அப்படின்றத பார்க்க முடியுது. இதெல்லாம் தமிழ்நாட்டிலே மராத்தியர் காலத்தில் நடந்த செயல்கள் அப்படின்றத பார்க்க முடியும். அப்போ மாணவர்களே, இதுவரை தமிழ்நாட்டில் மராத்தியர்களுடைய அந்த வருகைக்கு அப்புறமாக தஞ்சை எவ்வளவு மாற்றங்களும் எவ்வளவு சீரழிவுகள் என்று சொல்லக்கூடிய சீரழிவுகளும் மக்கள் மத்தியிலே தாக்கம் என்று சொல்லக்கூடிய தாக்கத்தை எவ்வாறு பெற்றிருந்தது அப்படின்றத நாம் பார்த்தோம். இனி அடுத்த வகுப்பில் மராத்தியர்களுடைய சமயங்களை பற்றிய சிந்தனையை மிக விரிவாக பார்க்கலாம். இதுவரை செவிசாய்த்தமைக்கு நன்றி, வணக்கம்.